அறுவடையை எதிர்பார்க்க முடியும், அதை அனுபவிக்க முடியும். விதைக்காமலே இருந்துட்டு எனக்கு கர்த்தர் ஆசீர்வாதத்தை தரலையே தரலையேன்னு சொன்னா நிச்சயமா உங்களுக்கு வராது. நாம் விதைத்தால் மாத்திரமே அறுவடையை பெற்றுக்கொள்ள முடியும். மூன்று விதமான விதையை நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக கர்த்தருடைய வார்த்தை என்பது ஒரு விதையாக இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை என்பது ஒரு விதை. இந்த விதையை நீங்க என்ன செய்யணும்? உங்க நாவால அறிக்கையிடணும். அவருடைய வார்த்தையை, அவருடைய வாக்கு தத்தங்களை என்ன செய்யணும்? உங்களுடைய நாவினால அதிகமாய் அறிக்கையிட வேண்டும். நாங்கள் இதுவரையிலும் அறிக்கையிட்ட ஒவ்வொரு வாக்கு தத்தங்களையும் கர்த்தர் இப்பொழுது நிறைவேற்றிக் கொண்டே இருக்கிறார். அதை நாங்க பார்த்துட்டே இருக்கிறோம், அதை நாங்க அனுபவிச்சுட்டே இருக்கிறோம். அல்லேலூயா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பிப்ரவரி மாதம் கர்த்தர் பேசினாரு, பதினாறாம் தேதி, உன் பேரை பெருமைப்படுத்துவே, நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லி. நான் அந்த வாக்கு தத்தத்தை இன்னும் அறிக்கையிட்டுட்டே இருக்கிறேன். நாங்கள் குடும்பமாக அறி அறிக்கையிட்டுட்டே இருக்கிறோம். அல்லேலூயா. கர்த்தர் அந்த வாக்கு தத்தத்தை அப்படியே இப்பொழுது நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அதை எங்கள் சொந்த கண்களை பார்த்து கொண்டிருக்கிறது. அதை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆமென். அல்லேலூயா. அப்ப கர்த்தர் நமக்கு வார்த்தையை தந்துருவாரு. உன்னை நான் இப்படி எல்லாம் ஆசீர்வதிப்பேன், வாக்கு தந்துருவாரு. அந்த வார்த்தைய நீங்க நாக்குனால அறிக்கையிடும் பொழுது, அதை விதைக்கும் பொழுது, அது ஒரு காலத்துல உங்களுக்கு பலத்த அறுவடையை கொண்டு வரும், பலத்த ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஆமென். அல்லேலூயா. அப்ப இது வெறும் வார்த்தை அல்ல, இது ஒரு விதை. அந்த விதையை நீங்க விதைக்கணும். ஆண்டவர் பேசிட்டார், ஆண்டவர் பேசிட்டான்ட்டு அந்த வாக்கு தத்தத்தை நாம் மறந்து போய்விட்டால், அதை அறிக்கையிடாமல் இருந்தால் நிச்சயமாக நாம் அறுவடையை பார்க்க முடியாது. எந்த அளவுக்கு நீங்க வார்த்தைகளை, ஆண்டவருடைய வார்த்தைகளை, வாக்கு தத்தங்களை அதிகமாய் அறிக்கையிடுகிறீர்களோ அந்த அளவுக்கு ஆசீர்வாதத்தை உங்க வாழ்க்கையில நீங்க பார்ப்பீங்க. அல்லேலூயா. நாங்கள் அதிகமாக அறிக்கையிட்டுட்டே இருக்கிறோம் வாக்கு தத்தங்களை. அது எந்த சூழ்நிலையா இருந்தாலும் கர்த்தர் பேசுனது பேசுனதுதான். அதை நீங்க விசுவாசத்தோட என்ன செய்யணும்? அறிக்கையிடணும். விசுவாசத்தோடு கர்த்தர் எனக்கு பேசிட்டார், நிச்சயமா அதை நிறைவேற்றுவார், நான் ஆசீர்வாதமா தான் இருப்பேன், நான் ஆசீர்வாதமா தான் இருப்பேன். இதை நீங்க விசுவாசத்தோட அடி அறிக்கையிடும் பொழுது உங்க வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதத்தை பார்ப்பீர்கள். அல்லேலூயா. அல்லேலூயா. அப்போ நீங்க என்ன செய்யணும்? வார்த்தை என்கிற வசனம் என்கிற விதையை இந்த நாள் முதற்கொண்டு எவ்வளவுக்கு அதிகமாக நீங்க அறிக்கையிட முடியுமோ அவ்வளவுக்கு அதிகமாக நீங்க அறிக்கையிட ஆரம்பிக்கும் பொழுது கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதத்தை தருவார். ஆமென். அல்லேலூயா.
உங்களை எல்லாரும் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு பார்ப்பாங்க. ஒரு காலத்துல இவங்க எப்படி இருந்தாங்க, ஆனா இப்ப எப்படி இருக்காங்க, இவங்க லெவலு வேற அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். அந்த உயர்வு உங்களுக்கு வேணும்னு சொன்னா இன்னையிலிருந்து கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை அதிகமாக அறிக்கையிட ஆரம்பிங்கள். உங்க வாழ்க்கையில நீங்க பாப்பீங்க. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, இப்ப இரண்டாவதாக என்ன விதை அப்படின்னு சொன்னா நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்வோம். அதுல ஒரு காரியத்தை சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய ஆசீர்வாதம் பெருக வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய களஞ்சியங்கள் பெருக வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும்? நீதிமொழிகள் மூணு ஒன்பது பத்து. உன் பொருளாலும் உன் எல்லா விளைச்சலின் முதற் பலனாலும் கர்த்தரை கனமண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சம் புரண்டோடும். அல்லேலூயா. முதலாவது வார்த்தை என்கிற விதையை அறிக்கையிடணும், விதைக்கணும். இரண்டாவதாக நம்முடைய களஞ்சியம் பூரணமா நிரம்பணும் அப்படின்னு சொன்னா கர்த்தர் ஆசீர்வாதத்தை ஆசீர்வாதத்திலிருந்து உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும், உங்களுடைய விளைச்சல்ல முதல் பலனை கர்த்தருக்கு கொடுக்கும் பொழுது கர்த்தர் என்ன செய்வாரா? உங்களுடைய களஞ்சியத்தை நிரப்புவார். உங்கள் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடுகிற அளவுக்கு நிரம்பி வழியக்கூடிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.